சைக்காலஜி என்றால் என்ன சார்? ரொம்ப நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன், நீங்க சொல்லி கேட்டிருக்கேன், நிறைய வீடியோஸும் பார்த்திருக்கேன். சைக்காலஜி என்னன்னு தெரியல சார். சைக்காலஜி என்றால் மென்டல் டிசார்டரா இல்ல வேற எதனா பைத்தியக்காரத்தனமா? நிறைய பேர் கேட்கிறாங்க. முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சைக்காலஜி ஒண்ணுமே கிடையாது. வருவதற்கு முன் ப்ரெடிக்ட் பண்றது, புரியுதுங்களா? எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய விஷயங்களுக்கு பேரு தான் சைக்காலஜி. ஒருவர் என்ன நினைக்கிறார் என்று நீங்கள் ப்ரெடிக்ட் பண்றதுதான் சைக்காலஜி. இப்போ மார்க்கெட் என்ன செய்ய போகுதுன்ற ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் சைக்காலஜி. சிம்பிள். மார்க்கெட் எல்லாரும் நினைப்பதற்கு ஆப்போசிட்டா செயல்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க எஸ்எல் போடுவீங்க, எஸ்எல் அடிக்கும், அதுக்கப்புறம் மார்க்கெட் டார்கெட் கொடுக்கும். அப்ப ஏன் எஸ்எல் இடத்துல என்ட்ரி கொடுக்கல? கேட்கிற கேள்வி. எஸ்எல் போடுற இடத்துல ஏன் என்ட்ரி கொடுக்கல? ஏன் முன்னாடியே கொடுத்தீங்க? மேல போயிட்டே இருக்குன்னு கொடுத்துருவீங்களா? மேல போயிட்டே இருக்குமா? ஃபுல் பேக்னு ஒண்ணு பண்ணோம் இல்லையா? அந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கணும் இல்லையா? அங்க ரிஸ்க் வந்து உங்களுக்கு கம்மியா இருக்கும் இல்லையா? Simple logic. Break அவுட்ல என்ட்ரி கொடுக்காதீங்க, ரீடெஸ்ட்ல என்ட்ரி கொடுங்க. அது உங்களோட ஸ்ட்ராட்டஜி வரும்போது என்ட்ரி கொடுங்க. அங்கிருந்து ஒரு 10 to 15 points scalping over. இது பெரிய கம்ப சூத்திரமா? சைக்காலஜி ஒன்றுமே இல்லை சார். எல்லாரும் யோசிக்கக்கூடிய மக்கள், 150 கோடி மக்கள் யோசிக்கக்கூடிய மக்களினுடைய மூளையை நீங்கள் ஒருவர் யோசிக்க வேண்டும் என்றால் உங்க பிரைன் எவ்வளவு ஷார்ப்பா இருக்கணும், உங்களோட பிரைன் எவ்வளவு ஸ்பீடா இருக்கணும், அது என்ட்ரியும் கொடுக்கணும், நீங்க ப்ரெடிக்டும் பண்ணணும், அந்த இடத்துல எக்ஸிகியூஷனும் பண்ணி என்ட்ரி எக்ஸிட் டார்கெட் எல்லாமே டோட்டலா உங்க மைண்டுக்குள்ள ஓடணும் மைக்ரோ செகண்ட்ஸ்ல. அவங்க தான் ஸ்கேல்பர். என்னுடைய ட்ரேடிங்ல லைவ்ல போய் பாருங்க என்னுடைய வீடியோஸை. இந்த கேண்டல் இது வரையும் தான் போகும்னு சொல்லுவேன், அது வரையும் தான் போகும். ஏன்னா எனக்கு அனுபவம், எனக்கு பிராக்டிக்ஸ். அந்த கேண்டல் அந்த சைடு போனா அந்த சைடு தான் போகும், இந்த சைடு போனா இந்த சைடு தான் போகும். கால் அண்ட் புட்ஸ் எல்லா விஷயங்களும் ரகசியம். ரகசியத்துக்கு பின்னால் வெற்றி ஒளிந்து கொண்டுள்ளது. தோல்வி என்பவன் தோல்வியே அடைந்து கொண்டிருக்கிறான் என்றால் அது தோல்வி அல்ல, அவன் வாழ்வில் முன்னேறக்கூடிய ஒரு பாதை. செதுக்கிட்டே இருக்கான் ஆண்டவன், உங்களை செதுக்கிட்டே இருக்கான். அந்த பிரபஞ்ச சக்தி உனக்கு செதுக்கிட்டே இருக்கு, உங்க சைக்காலஜி பில்ட் பண்ணிட்டே இருக்கு. நீங்க அடி வாங்கி அடி வாங்கி ஒரு இரும்பாக்கப்பட்டது அடி வாங்கிட்டே இருக்குன்னா அது ஒரு வடிவமா மாறும். நீங்க அடி வாங்கிட்டே இருக்கீங்க, லாஸ் பாத்துருக்கீங்க பாத்துருக்கீங்க பாத்துருக்கீங்க. அப்ப லாஸ் கட்டி ஏன் சார் பயப்படணும்? ஏன்னா லாஸ் எடுத்திருக்குமே, பிகினர் எல்லாருமே லாஸ் எடுத்திருக்குமே. அப்ப லாஸ் எடுத்து லாஸ் எடுத்து மரத்த போன மஞ்சள்ல நீங்க திரும்பவும் லாஸ் எடுக்கும் போது எப்படி சார் வலிக்கும்? வலிக்காது. அது உங்களுக்கு பிராக்டிஸ் ஆயிடும். திரும்ப லாஸ் எடுத்தாதான் நம்ம முட்டாள். ஒரே தவறை மறுபடியும் மறுபடியும் செய்யறான்னா அவன் தான் முட்டாள். ஒரு தடவை ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னும் போது அது ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னு தேடி அதுல சொல்யூஷனை கண்டுபிடிச்சி என்ட்ரி கொடுக்குறதுனா ரியல் ட்ரேடு. நெக்ஸ்ட் கேண்டல் என்ன உருவாக போகிறது என்று கண்டுபிடிக்கிறது தான் ட்ரேடர். சிம்பிள் லாஜிக், அதான் நான் சொல்ல முடியும். 3 நிமிஷ கேண்டல், நெக்ஸ்ட் கேண்டல் இந்த அளவுக்கு போகணும், இந்த கேண்டல் இந்த அளவுக்கு தான் போகும், இந்த கேண்டல் இந்த அளவுக்கு தான் போகும். பிரீமியம்ல சொல்லணும், இண்டெக்ஸ்ல கிடையாது.
புரியுதுங்களா? ஆஃப்லைன் மார்க்கெட்ல சொல்லக்கூடாது. நம்ம ஒன்றும் மோடி வித்தை காட்டுற ஆள் கிடையாது, ஜோசி ஆள் கிடையாது. இதுல போட்டா எவ்வளவு வந்திருக்கும், 50 வருஷத்துக்கு முன்னாடி போட்டீங்கன்னா 10 ரூபா பிரைஸ் 150 ரூபா போயிருக்கும், 1000 ரூபா போயிருக்கும். இந்த கதையெல்லாம் கட்ட முடியாது. நாளைக்கு யார் உயிரோடு இருப்பாங்கன்னு தெரியாது, நாளைக்கு தூங்கினா எழுந்திருக்குமான்னு தெரியாது. அப்போ இன்று நிஜம், இன்று எனக்கு முதலீடு செய்கிறேன், இன்று என்று லாபம் பெறுகிறேன், அவ்வளவுதான். நான் இன்று இருக்கிறேன், நான் இன்று சம்பாதிப்பேன், இந்த செகண்ட் சம்பாதிப்பேன். அப்ப நாளைக்கு சம்பாதிக்கிறது தானே எனக்கு தேவை. என் பேரமார் சாப்பிட்டா இருக்குது, தாத்தா சாப்பிட்டா இருக்குது, அவனுக்கு பேர சாப்பிட்டா இருக்கு. இன்னைக்கு நான் சாப்பிடல, என் பேரை சாப்பிட முடியுமா? Simple logic. நான் உயிரோடு இருந்து நான் கஷ்டப்பட்டு நல்லபடியா இருந்தா மட்டும்தானே என் பேரனை நான் பார்க்க முடியும். அப்போ இன்னைக்கு நான் முன்னேறினா தானே என் பேரனை நான் சேர்த்து வைக்க முடியும். பேரனுக்காக சேர்த்து வச்சா நீ எப்போ வாழுவ? உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும், உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கணும். TRADING PSYCHOLOGY ரொம்ப முக்கியம். டென்ஷன் இல்லாம இருக்கணும். அப்போ எல்லா டிப்ரெஷன் போட்டு ஒரு கஞ்சன் இருப்பான், வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தை செலவு பண்ணவே மாட்டான். அப்புறம் பைசாவுடைய நோட்டு செல்லாது என்று ஒருவரும் அந்த நோட்டு என்ன ஆகும், தலைகாணியில போட்டு தான் உட்காரணும். புரியுதுங்களா? எல்லா விஷயங்களும் மணி ஃப்ளோயிங், பணத்தை வேலை செய்ய வைக்க வேண்டும். நீங்கள் சும்மா இருந்தாலும் கூட பணம் ஓடி ஓடி வேலை செய்யணும் உங்களுக்காக. அப்ப அவர் வேலை செய்ய வைக்கிறதுக்கு நீங்க சரியான முதலாளியா இருக்கணும். அப்ப சரியான முதலாளி என்பது ஸ்டாக் மார்க்கெட்ல சரியான இடத்தில் பண்பவர்களே முதலாளி. எங்கனாலே பண்றவங்க முதலாளி கிடையாது. சாரி, ஓகே, எங்கனால பண்றவங்க முதலாளி கிடையாது. சரியான இடத்தில் பண்பவர்கள் தான் முதலாளி. இது ஒரு பிசினஸ். லாபம் நஷ்டம் இரண்டுமே இருக்கும். இதை மேனேஜ் பண்ணி போறது தான் ட்ரேடருடைய வேலை. என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். டைமண்ட் மெம்பர்ஷிப், என்னோட ஸ்ட்ராட்டஜி, நான் என்ன என்ட்ரி கொடுக்கணும் அந்த என்ட்ரிஸ் வந்து அப்படியே இருக்கும். அதே மாதிரி கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டது நான் எதுல பார்க்கணும் என்ன பண்றதுன்னு அந்த வீடியோ போட்டிருக்கேன். சில்வர் உங்களுக்கு பேசிக் கிளாஸ் வேணுன்றது, ட்ரேடிங்கை பத்தி ஒண்ணுமே தெரியாது சார்ன்றவங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஓகே, லைவ் ட்ரேட் கமிங் மண்டேல இருந்து நான் 1 o'clock afternoon 1 o'clock நான் வருவேன். மெம்பர்ஷிப் ஒன்லி. நீங்க யூடியூப் ஓப்பன்ல பாத்தீங்கன்னா தெரியாது. யூடியூப் மெம்பர்ஷிப்ல போயிட்டு லைவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க உங்களுக்கு வந்துடும். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இது உங்கள் trading with Raj. Bye, thank you. Weekend ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க.